மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, 5 கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர். ஆம், அவரை புரட்சி தலைவர் என்பார், பொன்மான செம்மல் என்பார், எங்களின் தங்கம் என்பார், ஏழைகள் தெய்வம் என்பார், அள்ளிக் கொடுத்த வள்ளல் என்பார், அண்ணாவின் இதயக்கனி என்பார், மக்களின் திலகம் என்பார், மகுடம் தரிக்காத மன்னர் என்பார். இப்படி உள்ளம் உருக உருக, அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன், சத்தியத்தாயின் புதல்வன், தருமத்தின் துணைவன், குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான்.
எத்தனையோ படங்களை நீங்க டைரக்ட் பண்ணிருக்கிறீங்க. இந்த படங்கள்லயே எதை சாதனைன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நீங்க சொன்னபடி நான் நிறைய படங்களை இயக்கியிருக்கேன். பல படங்கள் ஜூப்ளி கூட போயிருக்கு. ஆனா அந்த படங்களுக்கெல்லாம் வியாபார நோக்கம் உண்டு. இப்ப நான் சமீபத்தில் எடுத்தும் பாருங்க, உலக தமிழ் மகாநாட்டுக்காக குமரி கண்டம், அதை நான் ஒரு பெரிய சாதனைன்னு நினைக்கிறேன். அதுல உலகத்தினுடைய தோற்றம், ஜீவராசிகளுடைய வளர்ச்சி, தமிழனுடைய பண்பாடு, இமாலயத்தினுடைய தோற்றம், கபாடபுரம் கடல்ல மூழ்கினது, மூன்றாவது தமிழ் சங்கத்தினுடைய அதனுடைய ஆரம்பம், இப்படி பல விஷயங்களை அற்புதமாக சொல்லியிருக்கிறோம். சமீபத்துல அந்த படத்தை நீங்க முழுமையாக பார்க்க முடியும். ஆனா இப்போ ஒரு காட்சியை பாருங்களேன்.
இயற்கையின் சீற்றம் மிகுந்து கொண்டே வந்தது. இனி மனித சக்தியால் எதுவுமே செய்ய முடியாது என்ற நிலை. பொன்னும் மணியும் பாண்டியனின் காலடியில் உருண்டோடின. அவற்றை பொருட்படுத்தவே இல்லை அவன். எல்லா செல்வங்களையும் இழந்தாலும் எதிர்கால சந்ததிக்காக இந்த தமிழ் செல்வங்களையாவது காப்பாற்றியே தீர வேண்டும் என்ற உறுதியோடு செயல்பட்டான் செந்தமிழ் வேந்தன்.
அவனுடைய உற்றார் உறவினர் அனைவருமே மூழ்கிக் கொண்டிருந்தனர். தான் மட்டும் வாழ வேண்டும் என்று தப்பித்து வரவில்லை அவன். தமிழ் வாழ வேண்டும் என்று தவிப்புடன் தான் ஓடி வந்தான். இவன் செல்லும் இடமெல்லாம் உடன் செல்லும் ஆட்பெரும் படையும் அணிதேர் புரவியும் இன்று இல்லை. தன்னன் தனியனாக தவிக்கும் நெஞ்சினனாக தமிழ்காக்கச் செல்கின்றான் திருமாறன். அவன் பயணத்தை வரலாறு ஒரு நாள் பயமணக்கச் சொல்லும். முடமான கையில் செங்குருதி, நெஞ்சிலோ முத்தமிழ் காக்கின்ற உறுதி. பஃறுளி ஆற்றின் கரையில் தொடங்கிய தமிழ்ச்சங்கத்தின் வரலாறு குமரி ஆற்றின் கரையில் தொடர்ந்து வைகை ஆற்றின் கரையை வந்தடைந்தது. தமிழன்னையின் திருவடிகளில் எஞ்சிய ஓலைச்சுவடிகளை வைத்தான் திருமாறன். கண்களில் மகிழ்ச்சி கண்ணீர் நிறைந்தது.
நெஞ்சத்தை நெகிழ வைக்கிற அற்புதமான படைப்பு சார் இது.
மெய்சிலிர்க்க வைக்கிற காட்சி சார். எத்தனை முறை பார்த்தாலும் இதயத்தை பிழிகிற ஒரு நிகழ்ச்சி. இப்படிப்பட்ட ஒரு அருமையான படத்தை இயக்கிற வாய்ப்பு கொடுத்த தமிழக முதல்வருக்கு என்னுடைய இதயபூர்வமான நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
சார், 1000 புஸ்தகத்தை படிக்கிறதும் ஒரு அரை மணி நேரம் ஒரு பண்டிதர்கிட்ட விவாதம் பண்றதும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. அந்த பலனை இதுல அடைஞ்சிடலாம்னு சொன்னாங்க. அந்த அனுபவத்தை எனக்கும் நிலையத்தாருக்கும் ரசிக பெருமக்களுக்கும் நீங்க கொடுத்திருக்கிறீங்க. வணக்கம், நன்றி டைரக்டர் சார் அவர்களே.
நன்றி. ஒரு நிமிஷம். அதாவது இவ்வளவு நேரம் நம்முடைய நிகழ்ச்சிகளை பார்த்துக்கிட்டு இருந்தாங்களே, அவங்களுக்கும் நம்ம நன்றி சொல்லணும் இல்லையா?
நிச்சயமா.
எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
Ponmanachemmal MGR சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை பார்க்க மிஸ் பண்ணாதீங்க.